பல்லடம் அருகே கரைப்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட லட்சுமி நகர் பகுதியில் நிலத்தடி நீர் நிறம் மாறிய விவகாரத்தில் மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் அனுமதி பெறாமல் ஒன்றரை வருடங்களாக பிரிண்டிங் பட்டறை இயங்கி வந்தது அம்பலம். மின் இணைப்பை துண்டிக்க உத்தரவு பிறப்பித்த திருப்பூர் தெற்கு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா கரைப்புதூர் ஊராட்சியில் லட்சக்கணக்கான மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் மிகப்பெரிய பின்னலாடை மற்றும் சாய சலவை ஆலைகள் இயங்கி வருகிறது. அதிக அளவில் நிறுவனங்கள் இயங்கி வருவதால் அருகில் ஏராளமான குடியிருப்புகளும் அமைந்துள்ளன. இந்நிலையில் கரைப்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட லட்சுமி நகர், அபிராமி நகர் பகுதியில் கடந்த சில நாட்களாக வீடுகளில் உள்ள ஆழ்குழாய் கிணற்றில் இருந்து வரும் குடிநீர் நிறம் மாறி வருவதோடு துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஒரு வீதியில் உள்ள வீட்டில் சிவப்பு நிறத்திலும் மற்றொரு வீதியில் மஞ்சள் நிறத்திலும் கிணற்றில் கருப்பு நிறத்தில் தண்ணீர் நிறம் மாறி காட்சியளிக்கிறது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், கடந்த சில நாட்களாக இதுபோன்று நிலத்தடி நீர் நிறம் மாறி வருவது குறித்து ஊராட்சி நிர்வாகம் மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்திடம் புகார் கொடுத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், நிறம் மாறி வரும் தண்ணீரில் குளித்ததால் தோல் பாதிப்பு ஏற்படுவதாகவும், அபிராமி நகர் குடியிருப்பு பகுதியில் உள்ள ஆழ்குழாய் கிணற்றில் உள்ள நிலத்தடி நீர் நிறம் மாறி சாயக்கழிவு நீராக மாறி பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படுவதால் மாதத்திற்கு மூன்றாயிரம் முதல் நான்காயிரம் ரூபாய் செலவு செய்து தன் நீரை விலைக்கு வாங்கி பயன்படுத்துவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திடமும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்திலும் புகார் மனு அளிக்கப்பட்ட நிலையில் மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் பகுதியில் இயங்கும் பன்னிரண்டு சாய ஆலை மற்றும் பிரிண்டிங் பட்டறைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் சின்னகாளிபாளையத்தைச் சேர்ந்த சரண், ஹரி, கோபால் ஆகியோருக்கு சொந்தமான சுரபி பிரிண்டர்ஸ் என்ற பிரிண்டிங் பட்டறையில் இருந்து சுத்திகரிக்கப்படாத கழிவுகளை வெளியேற்றியதால் அப்பகுதியில் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுள்ளதும், கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதி இன்றி பிரிண்டிங் பட்டறை செயல்பட்டு வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவுப்படி பிரிண்டிங் பட்டறையின் மின் இணைப்பை மின்வாரிய அதிகாரிகள் துண்டித்துள்ளனர். மேலும் ஒரு மாத காலமாக சாயக்கழிவுகள் கலந்த தண்ணீர் மட்டுமே வருவதால் சுத்தமான தண்ணீருக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என ஊராட்சி நிர்வாகத்திற்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.